வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள இருபதாவது பாடம். அதாவது அது ஒரு சிறுகதை. அந்த கதையினுடைய தலைப்பு வீம்பால் வந்த விளைவு. ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் குதிரையில் சென்று வாணிகம் செய்து வந்தான். ஒரு நாள் அன்றைய வேலையை முடித்துவிட்டு களைப்புடன் வந்த அவன் சற்று நேரம் ஓய்வு எடுக்க நினைத்தான். தனது குதிரையை அங்கிருந்த மரத்தடியில் கட்டி வைத்து ஓய்வு எடுத்து கொண்டிருந்தான். அச்சமயம் வீரன் ஒருவன் தனது குதிரையுடன் அதே மரத்தடியில் ஓய்வெடுக்க வந்தான். வணிகன் அந்த வீரனிடம், உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள், ஏனெனில் எனது குதிரை முரட்டுத்தனமானது என்றான். அதற்கு வீரன், முடியாது, நான் இங்குதான் கட்டுவேன் என்று சொல்லி குதிரையை கட்டிவிட்டு உணவு உண்ணச் சென்றான். வணிகன் கண் அயர்ந்து விட்டான். வீரன் உணவு உண்ணும் இடைவேளையில் வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. அதனால் வீரனுடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. வீரன் உடனே வணிகனை எழுப்பினான். என் குதிரையின் கால் உன் குதிரையினால் உடைந்து விட்டதால் எனக்கு நஷ்ட ஈடு கொடு என்று வணிகனிடம் கேட்டான். அதனை வணிகன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கட்டும்போதே என் குதிரையின் முரட்டு குதிரை என்றேன், நீதானே கேளாமல் கட்டினாய் என்று கூறி மறுத்துவிட்டான். வீரனே, வா, நீதிபதியிடம் செல்லலாம் என்றான் வணிகன். இருவரும் நீதிபதியிடம் சென்றனர். வீரன் அவரிடம் நடந்ததை சொன்னான். நீதிபதி வீரன் சொன்னதை கேட்டுவிட்டு வணிகனிடம் என்ன நடந்தது என்று கேட்டார். வணிகனோ பதில் ஏதும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். உடனே நீதிபதி, வணிகன் ஊமை போலிருக்கிறதே, காதும் கேட்கவில்லையோ, பலமுறை கேட்டும் பதில் சொல்லாமல் இருக்கிறானே என்றார். அதற்கு வீரன், அவன் பேசுவான் ஐயா, அவன்தான் எனது குதிரை முரட்டுத்தனமானது, உனது குதிரையை அருகில் கட்டாமல் தூரத்தில் கட்டு என கூறினான். நான் தான் எனது குதிரையை வீர குதிரை என்று சொல்லி கட்டி வைத்தேன் என்று கூறி முடித்தான். வீரன் கூறியதை கேட்ட நீதிபதி, வீரனே, வணிகன் எதுவும் கூற தேவையில்லை, நீயே உனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாய். வீம்பு குணம் படைத்த உனக்கு வணிகன் எந்த வகையிலும் நஷ்ட ஈடு தர தேவையில்லை என்று தீர்ப்பு கூறினார். நீதிபதியின் தீர்ப்பை கேட்டதும் வீம்பு குணம் படைத்த வீரன் முகத்தில் அசடு வழிந்தது.
குழந்தைகளா, இந்த கதையின் மூலமாக நாம் வந்து தெரிஞ்சுக்கிற நீதி கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். அதாவது யதார்த்த நிலையை புரிஞ்சிக்காம விதண்டாவாதமாக நம்ம செய்யறதுனால நஷ்டம் நமக்கு தான். சரியா? நாளைக்கு இன்னொரு பாடத்தில் பார்க்கலாம்.